அன்புக்குரியவர்களே, இந்த புதிய மாதத்திலும் இரண்டாம் நாளை உங்களை சந்திப்பதிலே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை செலுத்துகிறேன், துதியை செலுத்துகிறேன். நேற்றைய தினத்தினுடைய தொடர்ச்சியை இந்த நாளிலே நாம் தொடர்ந்து தியானிப்போம். வாசிக்கிறேன் ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் அதன் கடைசி வசனம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போவார்கள். நேற்றைய தினத்திலே பார்த்தோம் எப்படிப்பட்ட நிலையில் அந்த ஜனத்திற்கு இந்த வாக்கு கொடுக்கப்பட்டது. ஆற்றுங்கள், தேற்றுங்கள், எருசலேமுடன் பட்சமாய் பேசுங்கள், அதன் போர் முடிந்ததென்று சொல்லுங்கள் என்று சொல்லி அங்கு ஆண்டவர் சில காரியங்களை இடைப்படுகிற அனுபவங்களை பார்க்க முடிந்தது. நேற்று தினத்தில் அதனுடைய தொடர்ச்சியாக தேவன் சோர்ந்து போவதில்லை, சோர்ந்து போகிறவருக்கு கர்த்தர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று சொல்லியும் அந்த ஜனத்துடைய மனநிலை என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று, என் நியாயம் தேவனிடத்தில் எட்டவில்லை என்று சொல்லி அந்த அந்த ஜனங்களுடைய அங்கலாய்ப்பை இருபத்தி ஏழாம் வசனத்தின் இதே நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே அதனுடைய அங்கலாய்ப்பை ஸ்தோத்திரம் நாம் நேற்றைய தினத்திலே நாம் பார்த்தோம். இந்த நாளிலும் கூட தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். ஒரு தேவ மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில அநேக இக்கட்டுகள் நிமித்தம், அநேக இன்னல்கள் நிமித்தம், வாழ்க்கையில் அநேக நேரங்களில் துரத்தப்பட்டு ஓடக்கூடிய அந்த அனுபவத்தின் நிமித்தத்துல சில இடங்கள்ல இந்த காத்திருப்பின் மகிமையை குறித்து அவர் எழுதுகிறார். தாவீது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த அந்த தாவீது பக்தனுடைய சங்கீதங்கள்ல சில வசனங்களை நாம் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக. அது சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் சங்கீதம். சங்கீதங்களின் புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் சங்கீதத்திலே கடைசி வசனத்தை வாசிக்கிறேன். என் ஆத்துமாவே, நீ ஏன் கலங்குகிறாய்? ஏன் எனக்குள் தேங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு. என் முகத்துக்கு இரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறதை நான் இன்னும் துதிப்பேன். இந்த சங்கீதத்தின் ஆரம்பத்துல ஒன்றாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். எந்த சூழ்நிலையில் ஆத்மாவுக்கு அவர் ஆலோசனை கொடுக்கிறார், எந்த சூழ்நிலையில் தன்னுடைய ஆத்மாவை பார்த்து பேசுகிறார் என்றால், தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமான மனுஷருக்கு என்னை தப்புவியும். அவன் அந்த சூழ்நிலை அவனுடைய நியாயம் அவனுடைய நியாயம் அவனுடைய வாழ்க்கையில நடக்காமல் உனக்கு அநியாயமே கிட்டினது. எப்படியா? பக்தி இல்லாத ஜாதியார், சூதும் அநியாயமும் சூழ்ந்திருக்கக்கூடிய மனிதனுடைய நிலைகள் அவனை சூழ்ந்திருந்தது. அவன் வாழ்க்கை முழுவதிலும் அநேக பெரும் பகுதிகளில் பொல்லாத மனுஷர்கள். அவன் சொல்றான், என் தலைமயிரை பார்க்கிலும் சத்துருக்கள் அதிகமாக இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறான். ஆனா அந்த சூழ்நிலை தன்னுடைய ஆத்மாவுக்கான ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். என் ஆத்மாவே கர்த்தருக்கு காத்திரு. எழுபத்தி ஓராம் சங்கீதத்திலையும் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறா, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெக்கம் அடையாதபடி செய்யும். எந்த சூழ்நிலை அந்த ஜனங்க எப்படி இருந்தாங்க? உமது நிமித்தம் என் என்னை விடுவித்து என்னை காத்தருளும், உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும், நான் எப்போதும் வந்தடையத்தக்க கன்மலையேன்னு அப்படி சொல்லிட்டு கீழே அப்படியே சொல்லிட்டு அவர் வராரு. ஏழாம் வசனத்துல, அநேகருக்கு நான் புதுமையை போலானே, நீரோ எனக்கு பலத்த அடைக்கலமானீர். பத்தாம் வசனத்துல, என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாக பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுகிறாங்க. இவன் கர்த்தருக்கு காத்திருக்கிறான், ஒரு கூட்ட ஜனம் இவனை அழிக்கும்படி காத்திருக்கிறது. ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற தேவ ஜனமே, மனிதர்களோடு வழக்காடி வழக்காடி ஜெயம் எடுக்க முடியவில்லை, மனிதர்களோடு போராடி அவர்களை மேற்கொள்ள முடியவில்லை, என்னுடைய வழக்கும் என்னுடைய நியாயமும் கிட்ட மாட்டுக்கு நீங்க இருக்கிறீங்களா? இன்றைக்கு உங்கள் கைகளை தளர்த்து விடுங்க, கர்த்தருக்கு காத்திருங்க. இதே போல் சங்கீதங்களின் புத்தகம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் இருபத்தி ஏழாம் சங்கீதம் பதிமூன்று பதினான்கு வசனங்களை நான் வாசிக்கிறேன். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதா இருந்து கர்த்தருக்கே காத்திரு. அது எப்படிப்பட்ட நிலையில இருந்தானா எப்படிப்பட்ட நிலையில இருந்தானா பனிரெண்டாம் வசனம் பத்துல இருந்து நான் வாசிக்கிறேன். என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்ளுவார். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதைகளில் என்னை நடத்தும். என் சத்துருக்களின் இஷ்டத்திற்கு என்னை ஒப்புக்கொடாதையும் பொய் சாட்சிகளும் அக்கிரமித்து சீறுகிறவர்களும் எனக்கு விரோதமாய் எழும்பியிருக்கிறார்கள். அப்படி சொல்லிட்டு தான் நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு சொல்லிட்டு தான் சொல்ற, கர்த்தருக்கு காத்து. இவனுடைய வாழ்க்கையில ஜனங்கள், ஒரு கூட்ட ஜனங்கள் இவனை நெருக்குகிறார்கள். பலவிதமான இக்கட்டுகளுக்கும் இன்னல்களுக்கும் இவனை ஒரு கூட்ட ஜனங்கள் கர்த்தரை விட்டு விலகச் செய்ய வேண்டும் என்று சொல்லி மிகவும் நெருக்குகிறார்கள். ஆனா அவன் மீண்டும் மீண்டும் கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி சொல்லக்கூடிய வார்த்தை, கர்த்தருக்கு காத்திரு, கர்த்தருக்கு காத்திரு. இருபத்தஞ்சாம் சங்கீதத்துல கூட அந்த வார்த்தையை மூன்றாம் வசனத்துல சொல்லுகிறா, உம்மை நோக்கி காத்திருக்கிற ஒருவரும் வெக்கப்பட்டு போகாதபடி செய்யும், முகாந்திரம் இல்லாமல் துரோகம் பண்ணுகிறவர்களை வெக்கப்பட்டு போவார்களாக. முகாந்திரம் இல்லாமல், காரணம் இல்லாமல் நெருக்கிறாங்க. நம்ம சில சங்கீதங்கள்ல வாசிச்சோமே, சங்கீதம் இருபத்தைந்து, சங்கீதம் இருபத்தி ஏழு, சங்கீதம் நாற்பத்தி மூன்று. அவனை நெருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் பக்தி இல்லாதவர்கள், அவனை நெருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் முகாந்திரம் இல்லாமல் அவனை பகைக்கக்கூடியவர்கள், அவனை நெருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாம் நீதியை மறைத்து நியாயக்கேடு செய்யக்கூடிய ஜனங்கள். ஒருவேளை என் சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் சபைகளில், உங்களுடைய ஊழியங்களில், உங்களுடைய வாழ்க்கையில் நீதியை நீதியை மறைத்து அநியாயமாய் நியாயக்கேடாய் உங்கள் மேலே சிலர் பழி சுமத்தலாம். அநியாயமாய் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில சில நெருக்கங்களை சிலர் கொண்டு வரலாம். ஒன்று செய்து கொள்ளுங்கள், ஒன்று தீர்மானித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருக்கு காத்திருக்க முதலாவது உங்களை ஒப்புக் கொடுங்க. கர்த்தருக்கு காத்திருக்க ஒப்பு கொடுங்க. உங்க கைகளை தளர்த்துங்க. தாவீதின் தேவன் நம் தேவன். தாவீதை விடுவித்தது போல நம்மையும் விடுவித்து நடத்த கர்த்தர் போதுமானவராக இருக்கிறார். அது எவ்வளவு பெரிய சத்துருக்களா இருக்கலாம், எவ்வளவு பெரிய மனிதர்களுடைய கூட்டங்களா இருக்கலாம். ஒன்றே ஒன்றை நான் சொல்லுவேன், யாரா இருந்தாலும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவருடைய முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இதில் ஒரு மனிதன் ஆமான் என்று இருந்தான். அவன் மொர்தெகாய்க்கு விரோதமாக தூக்கு மரத்தை செய்து பழி வாங்க வேண்டும் என்ற நோக்கோடு கூட சில காரியங்களை செய்து கொண்டான். கர்த்தரை நம்பின, கர்த்தரை ஆராதித்த, கர்த்தரை சார்ந்து கொண்ட அந்த மொர்தெகாயை ஒரு ஆமான் எதிர்க்கிறது நிமித்தம் ஆமானின் மனைவி என்ன சொன்னா? எஸ்தரின் புத்தகத்தில் வாசிக்கிறோமே, அவன் யூதனா இருந்தா நீ தாழ்த்தப்படுவது நிச்சயம். எதை யாருக்கு அவன் குழி வெட்டினானோ, யாருக்கு அவன் தூக்கு மரத்தை ஆயத்தப்படுத்தினானோ, அதே தூக்கு மரத்திலே ஆமானை கர்த்தர் விழ செய்தார். காத்திருந்த தேவ பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. சங்கீதங்களின் புத்தகத்திலே அதை நாம் வாசித்தோம். தாவீதை இன்றைக்கும் சாட்சியாக கூற முடியும். நான் தைரியமாக சொல்லுவேன், காத்திருக்க உங்களை அர்ப்பணிங்க. குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், எவரையும் மேன்மைப்படுத்தவும், எவரையும் பலப்படுத்தவும், எவரையும் உயர்த்தி ஆசீர்வதிக்கும் என் தேவனாலே கூடும். ஆண்டவரை நம்புங்க, ஆண்டவரை சார்ந்துருங்க. கர்த்தருக்கு காத்திருக்க உங்களை ஒப்பு கொடுங்க. காத்திருக்கும் போது நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கண்களை முடிச்சோம் மூணுமா? கண்களை மூடுவோம். தகப்பனே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நேரத்திலையும் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்ற அந்த வேத வார்த்தையின்படி வெட்கப்படாத ஒரு அனுபவத்திற்குள்ளே கர்த்தர் நடத்துவீராக. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் கர்த்தருடைய கையில் அர்ப்பணிக்கிறோம். உமக்கு காத்திருக்கிற ஒவ்வொரு முகமும் வெட்கப்படாதபடிக்கு கர்த்தர் நடத்துங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்களுக்கு வேத வார்த்தையின்படி ஒவ்வொரு முகங்களும் இப்பொழுது பிரகாசம் அடையட்டும். கர்த்தர் மகிமை அடைங்க. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.